गङ्गणपतये नमः। श्रीगुरुभ्यो नमः। தத்வாதீதச் சுடர் விளக்கே தமியேன் உயிராயிருப்பவளே சர்வலோக தயாபரியே சாட்சாத்காரமானவளே சித்த மோனத்தடியார்த்தம் சிந்தை இடையில் குடியான சேஷாபரணி மலர்ச்சரணி திருவே அருவே திகழ் உருவே வித்தாயடியில் கனகசபை மேலாய் சுகமாய் குண்டலியாய் விளங்கா நிற்கும் அருட்கணியே மேலோர் கீழோ தொழுபவளே வற்றாதுலவும் அருட்கடலே மகிழ்ந்தெந்தனை வந்தாண்டு கொள்வாய் மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. அம்மா உனையே அடுத்தவர்கட்கு அனைத்தும் உலக வசியம் உண்டாம். அஷ்டாங்காதி யோகமுடன் அடியும் முடியும் கவனம் உண்டாம். தம்மால் சாபானுக்கிரகமும் சகல மூர்த்திகரமாகும். சடமே வெகு நாள் நரை திரைகள் தமையே அகற்றித் தனியிருக்கும். சும்மா அவர்கள் விரல் அசைந்தால் தொடர்ந்தீரெழு பார் சுழன்று உருளும். துக்க சுகமும் அணுகாது சுகரூபாதி அருளமையும். அம்மா அதைத்தான் ஏது சொல்வேன் வாக்கு மனது கடங்காதே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. பொன்னே நிறைந்த புதுமலரே புகழ் சேர்மறையின் பொருள் அணங்கே பொத்தாமரை பூங்கமலமதில் புகழ்ந்தே இருக்கும் போதகமே மின்னே பவளக் கொடி வடிவே மேகம் அணைய கருங்குழலே விளங்கு நவபீடாச்சனியே வித்தாய் மரமாய் மறை முடிவில் முன்னே பழுத்த கதிப்பழமே முதிர்ந்த மொழியிற் படர்ந்த கொடி முதலே நுதலே குடியாக முடிவாயிருந்த மோகனமே அன்னே பொருந்த அருளளிக்கும் வாலாம்பிகையே வான்மணியே மயிலாபுரியில் வளர் ஈசன் வாழ்வே அபயாம்பிகை தாயே. ஹரி ஓம். अन्यथा चरणं नास्ति त्वमेव चरणं मम, तस्मात् कारुण्यभावेन रक्ष रक्ष परमेश्वरी.